ஜெர்மனியில் பலர் நாட்டின் நடைமுறைகள் அறிந்திராத நிலையில் சிக்கல் நிலைகளுக்கு முகம் கொடுப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஜெர்மன் சட்டங்களையும் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்பது கட்டாயமாகும். எனினும் சிலர் போதிய விளக்கமின்றி அதனை மீறிச் செயற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மன் அல்லது ஒரு வெளிநாட்டு குடியிருப்பாளராக இருந்து ஜெர்மனியில் வசிப்பவராக இருந்தால் சில விதிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஒவ்வொருவரும் தங்கள் வருமானத்தின் அடிப்படையில் வரிகளை செலுத்த வேண்டும் என்பது முதல் விதியாகும். பொதுவாக வழக்கமான தொழிலாளர்களின் சம்பளத்திலிருந்து தானாகவே வரி செலுத்தப்படும். ஆனால் ஃப்ரீலான்சர்ஸ் மற்றும் சொத்து அல்லது பிற வருமானம் உள்ளவர்கள் தாங்களாகவே வரிகளை தாக்கல் செய்ய வேண்டும். இன்னும் ஒரு விதி, ஜெர்மனியில் உள்ள அனைவருக்கும் சுகாதார காப்பீடு வசதி அவசியம் என்பதாகும். அரசு அல்லது தனியார் காப்பீடு நிறுவனங்களின் திட்டங்களை நீங்கள் பெற்றாலும் உங்கள் அடிப்படை காப்பீடு தேவைகளை அது பூர்த்தி செய்ய வேண்டும். நீங்கள் ஒரு மாதத்திற்கு 450 யூரோக்களுக்கு மேல் சம்பாதித்தால் வேலையின்மை காப்பீடு மற்றும் ஓய்வூதியம் போன்ற சமூக நலன்களுக்கும் நீங்கள் பணம் செலுத்த வேண்டும். அவை வழக்கமாக உங்கள் சம்பளத்திலிருந்து எடுக்கப்படுகின்றன. அத்துடன் நீங்கள் ஜெர்மனிக்கு செல்லும் போதும் அல்லது உங்கள் முகவரியை மாற்றும் போதும் உங்கள் வீட்டை உள்ளூர் அதிகாரிகளிடம் 14 நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும். இது அரசாங்கம் பதிவுகளை வைத்திருக்கவும் ஒவ்வொரு நகரத்திற்கும் முறையான சேவைகளை வழங்கவும் உதவுகிறது. இதேவேளை ஒரு வெளிநாட்டு குடியிருப்பாளராக உங்களது குடியிருப்பு அனுமதி பத்திரத்தை செல்லுபடியாக வைத்திருக்க வேண்டும் என்பது மற்றும் ஒரு விதியாகும். மேலும் அது காலாவதியாகும் முன் அதை புதுப்பிப்பதற்காக விண்ணப்பிக்க வேண்டும். அத்துடன் குடியுரிமையை பெற விரும்பினால் ஜெர்மன் மொழியை கற்றுக்கொள்வதும் கட்டாயமாகும்.